அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
எத்தனை பேர் தங்கள் வாழ்வில் குற்ற உணர்வின் அனுபவத்தை பெற்றிருக்கிறீர்கள்? இந்த பெருஞ்சுமையை நீங்கள் வெறுத்து இதன் மறுபக்கத்தில் வாழ்வது எப்படி என்று கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? எனக்கு ஒரு மகத்தான பெரிய பயங்கரமான பிரச்சனை என் வாழ்வில் குற்ற உணர்வோடு இருந்தது. இன்று இங்கே என்னால் நின்று சொல்ல முடியும், அது மிகப்பெரிய போராட்டமாக இருந்தது. நிறைய படிக்க வேண்டியிருந்தது. நான் விடுதலையானேன். முற்றிலும் குற்ற உணர்விலிருந்தும் கண்டனத்திலிருந்தும் விடுதலையானேன். இப்போது நான் ஏதாவது தவறு செய்யும் போது என் தவறுக்காக நான் துக்கிப்பதில்லை என்ற அர்த்தம் இல்லை. நான் தவறான விஷயங்களை செய்ய விரும்புவதில்லை. தேவனின் இருதயத்தை வேதனைப்படுத்துகிறேன் என்று உணர்கிற போது அதை விரும்புவதில்லை. ஆனால் தேவனின் இதயத்துக்கு துக்கம் விளைவித்து அதற்கு சம்மதித்து இதை தேவன் மூலமே பேசி நீங்கள் மன்னிப்பையும் பெற்று நகர்ந்து செல்வது ஆரோக்கியமான வருத்தத்தை பெறுவதில் வேறுபாடு இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அந்த குற்ற உணர்வின் கொடூர சுமையை ஏற்றுக்கொண்டு அது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கீழே இழுத்து உங்கள் வாழ்நாளை தள்ளி திருடப்படுவதை விட முற்றிலும் வித்தியாசமான விஷயம் எதுவும் இருக்காது. இப்பகுதியின் காலையை குறித்து மிக தீவிரமாக ஜெபித்தேன். ஏனென்றால் பாவம் ஒரு வித்தியாசமான பார்வையாக எடுத்துக்கொள்ள உதவும் என்று நான் நம்புகிறேன். இந்த விஷயங்களை உண்மையில் உங்களுக்கு போதிக்க முயற்சிக்கிறேன். குற்ற உணர்வு பெரும்பாலும் நாம் தேவனின் எதிர்பார்ப்புகளை நினைக்கும் விதத்திலும் பாவத்திற்கான தீர்வு குறித்து சிந்திக்கும் விதத்திலும் உண்டாகிறது என்று நம்புகிறேன். நம் எண்ணங்கள் நமக்குள்ள ஒவ்வொரு பிரச்சனைக்கும் காரணமாக இருக்கிறது. அது தெரியுமா? நாம் விஷயங்களை குறித்து சிந்திக்கும் வழி நமக்குள்ள ஒவ்வொரு பிரச்சனையும் உள்ளடக்கியுள்ளது. ஆகவேதான் மேலும் மேலும் தெய்வ வார்த்தையில் நாம் வார்த்தையை தியானம் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் தேவன் சிந்திக்கும் வழியில் நாம் சிந்திக்க கற்றுக்கொண்டால் நம் வாழ்வு ஒரு திருப்பு முனையாக அமையும். சரியானதை சிந்திக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பாவத்தை குறித்து ஒரு குறிப்பிட்ட அணுகுமுறை உங்களுக்கு இருக்கும். மேலும் நாம் அனைவரும் ஒரு குறிப்பிட்ட அணுகுமுறை நோக்கி நம்மிடம் தேவன் எதிர்பார்ப்பதை நினைக்கிறோம் என்பது ஒரு புறம் இருக்கும். மேலும் அந்த எதிர்பார்ப்புகளை நாம் பூர்த்தி செய்யவில்லை என்றால் தன்னிச்சையாக மோசமாக அதை உணர்வோம். தேவன் ஒருமுறை சொன்னார், ஜாய்ஸ், நீ நினைப்பது போல் இணைத்துக் கொள்ள கஷ்டப்படுவதில்லை என்று. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் இது நல்ல செய்தி. நீங்கள் அவரை நினைப்பது போல் தேவன் கிட்டத்தட்ட நம்மோடு இணைந்து கொள்ள கஷ்டப்படுவதில்லை. என்னிடம் அதிக செய்திகள் உங்களுக்காக இருக்கிறது. உங்கள் நடத்தையினால் தேவன் கொஞ்சம் கூட ஆச்சரியப்படுபவர் அல்ல. அவர் அதிர்ச்சி அடைவதில்லை. அவர் விட்டுவிட மாட்டார். அவர் எதிர்பார்ப்பது இதுவல்ல.
அவரோடு ஐக்கியம் கொள்ள அவர் உங்களை அழைக்கும் போது அவருக்கு எல்லாம் தெரியும். முழு செயல்பாடு மூலம் நீங்கள் விட்டு கொடுக்காதிருந்தாலும் உங்களோடு இணையவும் உறுதி எடுத்து விடுவார். இந்த குற்ற உணர்வின் பாரச்சுமை கொஞ்சம் நல்லது, ஒன்றும் செய்யாது. அதனால் தேவனே, இன்று ஜனங்கள் உண்மையில் புரிந்து கொள்ளும் வகையில் இந்த பிரசங்கத்தை போதிக்க எனக்கு நீர் உதவி செய்யும் என்று ஜெபிப்பேன். நான் சொல்ல விரும்பும் முதல் விஷயம் சிலருக்கு அவசியமாக இருக்கும். நீங்கள் புது முகவரியை பெற்றுக்கொள்ள வேண்டும். வருத்தத்தின் நகரை விட்டு வெளியேறி தேவனின் ராஜ்யத்தில் எப்படி வாழ்வதென்று கற்றுக்கொள்ளுங்கள். ஆமாம், வருத்தத்தின் நகரை விட்டு வெளியேறு என்ற சிறுகதையை படிக்கப் போகிறேன். இது சற்று நீண்ட, ஆனால் இந்த வழியில் ஒரு சிறு போதனையும் செய்வேன். இந்த வருடத்தின் இந்த வேளையில் உண்மையில் எந்த ஒரு பயணமும் மேற்கொள்ள திட்டமிடவில்லை. மாறாக இதுவரையிலும் நானே அவசர அவசரமாக மூட்டைகளை கட்டியதையும் பார்த்தது இல்லை. இந்த பயணத்தில் சந்தோஷம் இல்லை என்று எனக்கு தெரியும். முன்னதாக எந்த உண்மையான நன்மையும் வந்துவிடவும் இல்லை. நான் வருஷத்தின் குற்ற உணர்வு பயணம் குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன். என் விருப்பப்படி அங்கு போக விமான பயணச்சீட்டும் அதே விமானத்தில் கிடைத்துவிட்டது. இது ஒரு மிக குறுகிய விமானமாயிருந்தது. என் மூட்டை முடிச்சுகளை வைத்திருந்தேன். அதை என்னால் சரிபார்க்க முடியவில்லை. நான் பயணிக்கும் எல்லா வழியிலும் அதை சுமக்க வேண்டியிருந்தது. நான் எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஆயிரம் நினைவுகளோடு என்னை மதிப்பிட்டுக் கொண்டேன். அங்கே என்னை ஒருவரும் வரவேற்கவில்லை. இந்த பயங்கரமான நகரத்தில் வாழும் ஜனங்கள் உலகம் முழுவதிலுமிருந்து வந்தவர்கள். நான் தங்கும் கடைசி விடுதி வரை சரிபார்த்து விட்டேன். இந்த வருடத்தின் மிக முக்கியமான நிகழ்ச்சி வருடாந்திர பரிதாபகரமான நிகழ்ச்சியை அவர்களுக்கு வழங்கப் போவதை நான் கவனித்தேன். நான் அந்த பெரும் பரஸ்பர நிகழ்ச்சியை இழக்கப் போவதில்லை. ஏனென்றால் முன்னணி குடிமக்கள் அநேகர் அங்கிருப்பார்கள். முதல் கவனத்தை குடும்பத்திற்கு செலுத்தியிருக்க வேண்டும். என்ன தெரியுமா? செய்திருக்க வேண்டும், செய்ய வேண்டும், செய்திருக்க முடியும். பிறகு எனக்கு குடும்பம் என்று வந்தது. அவருடைய பரம்பரை பழமையையும் விரும்பினேன். அதற்கு பின் நிச்சயமாக வாய்ப்புகள் அங்கிருந்தது. தவறவிட்ட அந்த வாய்ப்புகள், இழந்த வாய்ப்புகள். ஆனால் மிகப்பெரிய குடும்பம், பெரிய பரம்பரை எல்லாம் நேற்றையதாக இருந்தது. எண்ணிக்கையில் அவர்கள் மிக அதிகமாக இருந்திருப்பார்கள். ஆனால் ஒவ்வொருவருக்கும் சொல்வதற்கு ஒரு சோக கதை இருந்தது. பின் நொறுங்கின கனவுகள் நிச்சயம் ஒரு தோற்றத்தை உருவாக்கியிருந்தது. அது அவர்களின் தவறு. தங்கள் வாழ்வில் அப்படி அவர்கள் தோல்வி அடைந்தார்கள் என்ற விஷயத்தை குறித்த கதைகளும் சாக்குப்போக்குகளும் எங்களுக்கு ஏற்றப்பட்டிருந்தது. ஒவ்வொருவரும் சத்தமாக என்னை திட்டாதே, மேலும் என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று சொல்லிக் கொண்டார்கள்.
இது உங்களுக்கு புரிகிறதா? ஒரு நீண்ட கதையை சுருக்கத்துடன் தெரிந்து செய்கிறதில் எந்த நன்மையும் இல்லாத இந்த வருத்தமான நிகழ்ச்சிக்கு உண்மையில் சென்றேன். இப்போது சரியாக அது அங்கு உரித்ததாகும். இறுதியில் எப்போது எனக்கு நானே வருத்தப்படுவதை நிறுத்தினேன் தெரியுமா? அது எனக்கு எந்த ஒரு நன்மையும் தரவில்லை என்று உணர்ந்த போதுதான். என் குற்ற உணர்வு பயணத்தினை மேற்கொள்ள எனக்கு உதவிய ஒரு விஷயம் தினசரி அடிப்படையில் நான் எடுத்துக்கொள்ள உணர்ந்து மேலும் முற்றிலும் அது பயனற்றது என்று நினைத்ததுதான். இது என்னை எந்த சிறப்போடு நடந்து கொள்ள உதவவில்லை. இவைகள் செய்ததெல்லாம் தேவனின் உள்ளத்தை உடைத்து என்னை மோசமாக நடந்து கொள்ள செய்ததுதான். வழக்கம் போல் நான் மிக சோர்ந்து போனேன். ஆனால் கடந்த கால தோல்வி கதைகளை எல்லாம் திரும்ப நினைத்த போது இந்த பின்தொடர்கிற பாவமான எல்லா செயல்களும் பயணமும் என்னால் மட்டுமே தொலைக்க முடியும் என்றானது. நமக்கு வேண்டியவைகளை இயேசு செய்து விட்டார். நாம் அதை விசுவாசிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். அவர் நம் பாவங்களை மட்டும் மன்னிக்க அல்ல, நம் குற்ற உணர்வுகளை நீக்கி நாம் விசுவாசிக்கிறோமோ இல்லையோ நம் உணர்வின்படி வாழ்வதை நிறுத்துகிறார். ஆகவே தேவனின் வார்த்தைப்படி வாழத் தொடங்க வேண்டும் என்பதற்கு ஆதாரத்தை இன்று தேவ வசனத்திலிருந்து எடுத்து காட்டப் போகிறேன். நான் அங்கு இருக்கக்கூடாது என்று உணர ஆரம்பித்தேன். சோர்ந்து போக அவசியமில்லை. ஒரு விஷயம் தொடர்ந்து என் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. நேற்றைய தினத்தை என்னால் மாற்ற முடியாது, ஆனால் இன்றைய தினத்தை ஒரு அற்புத நாளைக்கு மாற்ற எனக்கு அதிகாரம் இருக்கிறது. ஒருவேளை நேற்று சில தவறுகள் செய்திருக்கலாம். இன்று நான் பேசுவதை குறித்த வெளிப்பாடு உங்களுக்கு இல்லை என்றாலும் இன்று இந்த கூட்டத்திற்கு மனம் நிறைய குற்ற உணர்வுகளை உங்களோடு கொண்டு வந்திருக்கலாம். நான் போதிக்கும் வரை உங்கள் இருக்கையின் கீழ் அதை போட்டு மறந்தும் இருக்கலாம். ஆனால் நிச்சயம் உங்களோடு வசனங்களை எடுத்துக்கொண்டு போகத்தான் நான் இங்கு நின்று கொண்டிருக்கிறேன். ஆனால் அதை நீங்கள் அகற்றியாக வேண்டும். என்னால் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, நிறைவாக, ஊக்கமுடன் இருக்க முடியும். நான் உற்சாகப்படுத்த முடியும். இதை அறிய உடனடியாக வருத்தம் நகரை விட்டு எந்த முன்னேறும் முகவரியும் இல்லாதிருக்க வேண்டும். என் தவறுகளுக்கு நான் வருந்துகிறேனா? ஆம். எந்த இயற்கை வழியும் அவர்களை திருத்த முடியாது. ஆகவே வருத்தம் நகரத்திற்கு மீண்டும் நீங்கள் பயணம் செய்யும் திட்டம் இருந்தால் உங்கள் ஒதுக்கீட்டை தயவு செய்து ரத்து செய்து விடுங்கள். மீண்டும் தொடங்கி ஒரு புதிய இடத்திற்கு பயணம் மேற்கொள்ளுங்கள். இப்போது அங்கு நான் எடுத்துக்கொண்ட அந்த நிரந்தர குடியிருப்பை அதிகமாக விரும்புகிறேன். என் அண்டை வீட்டார்கள் என்னையே நான் மன்னிப்பது என் புதிய துவக்கங்கள் எனக்கு மிக பயனுள்ளதாக இருந்தது. கவனியுங்கள். அப்படியே அங்கு எந்த பாரமான சுமைகளையும் தூக்கி வர அவசியமில்லை. சுமை உங்கள் தோள்களிலிருந்து நீக்கிவிடப்பட்டது. இந்த புதிய நகரத்தை தேடினதற்காக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அதை நீங்கள் கண்டுபிடித்தால் தயவு செய்து என்னை கவனியுங்கள். தெருக்களில் இதை செய்ய முடியும் என்று வாழ்வேன்.
இப்போது குற்ற உணர்வு ஒரு சிந்தையாக உணர்வுகளை உருவாக்கி மேலும் அந்த உணர்வுகளில் வாழ நுழைகிறது. நமக்குள்ள உணர்வுகளை கொண்டு எப்போதும் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் நாம் உணர்வுகளை விட அதிகம் செயல்படுகிறோம். நீங்கள் உணர்வுகளை விட அதிகம் செயல்படுகிறீர்கள். உண்மை என்னவென்றால் உங்கள் உணர்வுகளின் அடிப்படையில் தீர்மானங்களை எடுக்கக்கூடாது. நீங்கள் புத்திசாலியானால் உங்கள் உணர்வுகளை நம்பக்கூட மாட்டீர்கள். நீங்களும் சொல்வீர்கள், நான் எப்படி உணர்ந்தாலும் கவலை இல்லை, இதுதான் எனக்கு தெரியும். தெய்வ வார்த்தையின்படி வாழத் தொடங்கும் போது எப்படி உணர்கிறீர்கள் தெரியுமா? அதற்கு மாறாக யூகியுங்கள். உங்கள் உணர்வுகளை மாற்றத் தொடங்கும் வார்த்தையோடு ஒன்றி போகத் தொடங்குவீர்கள். நான் கடைசியாக எப்படி சாத்தான் குற்ற உணர்வு மூலம் என்னை திருடுகிறான் என்று பார்த்தபோது அது உண்மையில் தவறான குற்ற உணர்வாக இருந்தது. ஏனென்றால் நான் மனம் மாறினவள். தேவனிடம் என்னை மன்னிக்கும்படி கேட்டேன். அவரும் மன்னித்து விட்டார் என்று நினைக்கிறேன். இருப்பினும் இன்னும் குற்றவாளியாகவே நினைத்துக் கொண்டிருக்கிறேன். நான் போகும் இடமெல்லாம் கஷ்டத்தோடே அந்த பாரத்தையும் சுமந்து செல்கிறேன். நான் தவறாக நினைக்கவில்லை என்றால் சரியானதை நினைக்க மாட்டேன். மீண்டும் சொல்ல விரும்புகிறேன், நான் தவறாக நினைக்கவில்லை என்றால் சரியானதை நினைக்க மாட்டேன். கிட்டத்தட்ட ஒரு புழு போல் ஒருவர் எப்போதும் தேவனை பிரியப்படுத்த நன்மையை செய்ய முடியாதது போல் மத வழியில் இதை நான் சிந்திக்க ஆரம்பித்தேன். ஒவ்வொரு காலையும் என் ஜெபத்தில் தேவனோடு செலவு செய்யும் போது ஒரு சில விஷயங்களோடு செல்வேன். என் எல்லா பிரச்சனைகளோடும் என் எல்லா தவறுகளோடும் செல்வேன். ஓ தேவனே, நான் மிகவும் வருந்துகிறேன், நான் வருந்துகிறேன் தேவனே, நான் வருந்துகிறேன், நான் வருந்துகிறேன் தேவனே, நான் குழப்பத்தில் இருக்கிறேன் என்று தெரியும், நான் மிக வருந்துகிறேன். உங்கள் சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படி பெற்றுக்கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்கிறது. நான் கேட்கிறேன், ஆனால் நிறுத்தவும் பெற்றுக்கொள்ளவும் நேரத்தை நான் எடுத்துக்கொள்வதில்லை. இன்றிலிருந்து உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். தேவனிடம் உங்கள் பாவங்களை மன்னிக்கும்படி கேட்கும் போதும் வேறு ஏதாவது தவறு செய்திருந்தாலும் ஒரு கணம் எடுத்து சொல்லுங்கள், இப்போதே நான் உம்முடைய மன்னிப்பை பெற்றுக்கொண்டேன் ஆண்டவரே என்று. சாதாரணமாக கேட்காதீர்கள், ஆனால் கேட்டு பெறுங்கள். ஏன்? அந்த அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பதனால் உங்கள் சந்தோஷம் முழுமையடைய முடியும். ஒரு காலையில் என் வழக்கமான காரியங்களை செய்யும் போது உண்மையில் தேவன் என்னிடம், இன்று காலை உன் ஐக்கியம் என்னோடு இருக்கிறதா அல்லது உன் பிரச்சனைகளோடும் உன் பாவங்களோடும் இருக்கிறதா என்று கேட்டார். தேவனோடு செலவிடுவதை காட்டிலும் அதிக நேரத்தை உங்கள் பாவங்களோடு <laughs> செலவிடுகிறீர்களா? அவர் செய்த சரியானதை விட நீங்கள் செய்த தவறை நினைத்து நேரத்தை செலவிடுகிறீர்களா? பாவம் பெருகும் இடத்தில் எப்போதும் கிருபையும் பெருகும். இப்போது நாம் ரோமர் ஆறாம் அதிகாரம் வசனம் இரண்டின் தொடக்கத்திற்கு போகலாம்.
பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? ஆகவே பாவம் மரித்தது என்று அவர் சொல்லவில்லை. ஒன்றை நான் சொல்கிறேன், பாவம் உயிருடன் நன்கு பூமி கிரகத்தில் இருக்கிறது. நாளுக்கு நாள் உங்களிடம் தாராளமாக வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நாம் பாவத்துக்கு மரித்தவர்கள். நாம் பாவத்திற்கு மரித்தவர்கள் என்றால் அர்த்தம் என்ன ஜாய்ஸ்? அதாவது கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியானால் உங்களுக்கு புது இருதயம், புது விருப்பம், புது அணுகுமுறை மற்றும் உண்மை எல்லாம் புதிதாக இருக்கும். தேவன் உங்களை நிறைப்பார். ஆவியானவரால் பாவம் செய்ய விருப்பம் இருக்காது. நாம் மெதுவாக செல்கிறோம் என்று எனக்கு தெரிகிறது. இப்போது நான் அதை சொல்லும்போது கூட கவனித்தீர்களா? நீங்கள் நிச்சயம் நினைக்கும் முதல் விஷயம், ஆமாம், பிறகு ஏன் நான் செய்யணும்? நீங்கள் உங்களை பார்ப்பது போல பாவத்தை சரியாக அது என்ன என்று உங்களிடமே அதை பார்ப்பதில்லை. அதை உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். இப்போது நான் ஒன்று உங்களுக்கு சொல்லட்டுமா? பாவம் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறது. அசிங்கமான தலையுடன் ஒவ்வொரு நிமிஷமும் எல்லாவற்றிலும் நாம் பாவத்தோடு சமாளிக்கும்படி அது கவனித்துக் கொண்டு எழும்புகிறது. கிறிஸ்துவுக்குள் நீங்கள் புது சிருஷ்டி என்ற முதல் விஷயமாக அறிய வேண்டும். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின. தேவன் சொல்கிறார், நான் என் ஆவியை ஊற்றுகிறேன், உனக்குள் புது இருதயத்தை வைக்கிறேன். கல்லான இருதயத்தை எடுத்துவிட்டு சதையான உணர்திறனுள்ள தேவனின் தொடுதலோடு ஒரு இருதயம் தருவேன் என்கிறார். அதன் அர்த்தம் உங்களுக்குள் அவர் வாழ்கிறார். பரிசுத்த ஆவியானவர் அங்கு வாழ்கிறார். நீங்கள் உண்மையிலேயே பாவத்தில் விழுவதை குறித்து பயப்பட தேவையில்லை. இதை நான் வெறுக்கிறேன். நான் பாவத்தில் விழுந்து விட்டேன். நான் பாவத்தில் விழ வேண்டாம். நாம் அதை தெரிந்து கொள்கிறோம். இப்போது சில வேளைகளில் அதை உண்மையில் நாம் செய்கிறதில் அதற்கு முன் உணர்ந்து அறிய வேண்டும். நீங்கள் பொறுமை இழக்கக்கூடும் அல்லது கோபப்படுவீர்கள். நாம் அழைக்கும் அந்த விஷயங்களில் அவைகளை சாதாரணமாக பேசும் பொருட்டு சரீர பிரகாரம் பாவம் செய்து விடுகிறோம். அந்த பழைய நாற்றம் எடுக்கும் சரீர பாவங்கள் அசிங்கமான தலையுடன் இன்னும் அதிகமாக வளர்ந்து பெருகவே செய்கிறது. உங்களுக்குள் கிறிஸ்து இருப்பதை அறிந்தால் உண்மையில் இதை நம்ப முடியாது. நாம் அதனால் அநேகம் இழந்து விடுகிறோம் என்று நினைக்கிறேன். தெரிந்தே வேண்டுமென்றே நீங்கள் அதை செய்ய முடியும் என்று என்னால் உண்மையில் நம்ப முடியவில்லை. அந்த வாடிக்கையான பாவத்தை நான் சொல்கிறேன், இதை தெரிந்தே வேண்டுமென்றே செய்ய முடியும் என்று நினைக்கவில்லை. தேவன் உங்கள் இருதயத்தை பார்க்கிறார். மனதை இழந்துவிட்டேன் என்று ஒருவேளை நினைத்தால் சுவிசேஷத்திலிருந்து மீண்டும் உங்களுக்கு எல்லாம் நினைவுபடுத்துகிறேன். இன்று நான் பிரசங்கிக்கும் ஒருவித சுதந்திரம் மற்றும் ஒருவித விடுதலையின் அணுகுமுறைகள் கிட்டத்தட்ட சில சமயங்களில் பயம் தருவதாக உண்மையில் நான் நம்புகிறேன். ஏனென்றால் நாம் நினைப்பது, ஜனங்களுக்கு பாவம் செய்யும் உரிமத்தை நாம் கொடுப்பது போல ஆகிவிடாதா? பாவத்திற்கு பயப்பட வேண்டாம் என்று ஜனங்களுக்கு சொன்னால் பாவத்தை நாமே அழைப்பது போல ஆகிவிடாதா? இல்லை, விஷயம் என்னவென்றால் உங்களுக்கு புது இருதயம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் பாவத்தை விரும்ப முடியாது.
நீங்கள் பாவத்திற்கு காரணம் தேடிக்கொண்டிருந்தால் ஏன் இந்த உலகில் இன்று நீங்கள் இருக்க வேண்டும்? பாவத்திற்கு காரணம் தேடி ஒரு பயத்தின் கூட்டத்தில் அதை விட்டு விடுவது போல உங்களிடம் நான் ஏன் பேசிக் கொண்டிருக்க வேண்டும்? நீங்கள் பாவம் செய்யக்கூடாது, ஒருபோதும் பாவம் செய்யக்கூடாது. வசனம் மூன்று, கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு வல்லமையுடன் அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞானஸ்தானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். இதன் உண்மை அர்த்தம் கிறிஸ்துவுடன் எப்படி அடையாளம் கண்டுகொள்வது என்று கற்றுக்கொள்ள வேண்டும். இதை நம்ப ஒன்றும் இல்லை என்றால் இதை சொல்வதை தவிர வேறு எப்படி உங்களை நம்ப வைப்பது என்று தெரியவில்லை. உங்களுக்கு கஷ்டமான நேரம். ஆனால் வேதம் சொல்கிறது, கிறிஸ்து நமக்கு பதிலாக நாம் அவரில் இணைந்த வாரிசாக அனைத்தையும் அனுபவிக்க அவர் நமக்காக பாடுபட்டார். ஒவ்வொரு வெற்றியையும் நமக்காக சம்பாதித்தார். பாவத்தை சிலுவையில் ஏற்றி நமக்காக அவர் மரித்ததினால் கிறிஸ்து இயேசுவுக்குள் உண்மையாக விசுவாசிக்கும் எவருக்கும் அந்த நிமிஷமே பாவத்தை மேற்கொள்ளும் அதிகாரம் கிடைத்துவிடும் என்று. ஏனென்றால் சிலுவையில் இருந்த அந்நாளில் தேவன் எதை நோக்கி பார்த்தார்? கிறிஸ்துவுக்குள் ஒவ்வொருவரையும் பார்த்தார். தன் ரட்சிப்பிற்காக தனது குமாரனாகிய கிறிஸ்துவுக்குள் விசுவாசிக்கும் அனைவரையும் பார்த்தார். ஆவிக்குரிய வகையில் அவர் மரித்த போது அவருக்குள் நாமும் இருக்கிறோம். மரித்து உயிர்த்தெழுந்த போதும் நாம் அவருக்குள் இருக்கிறோம். வேதத்தின் அடிப்படையில் நாம் இங்கு சரியாக நின்றிருந்தாலும் கூட கிறிஸ்து இயேசுவுக்குள் இப்போதே பரலோகத்தில் வீற்றிருப்போம். நாம் அவருக்குள் இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் இருப்பதை ஒருபோதும் அறியாதிருந்தால் இதை ஒரு நாளும் புரிந்து கொள்ள முடியாது. நீங்கள் திருமுழுக்கு பெற்றிருந்தால், அவர் சொல்கிறார், ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவர் மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாதிருக்கிறீர்களே என்றார். நான் முந்தினவைகளில் மரித்தேன், புதிய வாழ்விற்கு உயிர்ப்பிக்கப்பட்டேன். நாம் ஏதோ புனித நீராடல் செய்யவில்லை, சடங்காச்சாரமாக இதை செய்வதில்லை. ஏனென்றால் அப்படி நாம் செய்கிறோம். ஞான ஸ்நானத்திற்கு அற்புதமான அர்த்தம் இருக்கிறது. நீங்கள் எடுக்கும் தீர்மானத்தை முன்னமே அறிந்த தேவன் அந்த உள்ளான தீர்மானத்தினால் எடுக்கப்படும் வெளியரங்கமான அடையாளமாக அதை வைத்திருக்கிறார். ஆனால் அந்த அந்தகார ஆவி உட்பட முழு ஆவிக்குரிய உலகிற்கும் நீங்கள் சரியாக சாட்சி கொடுக்கிறவர்களாக இருக்கிறீர்கள். பிசாசே, உன் எல்லா வகையான வாழ்வுக்கும் நான் மரித்து கிறிஸ்து இயேசுவுக்குள் புத்தம் புது வாழ்விற்கு உயிர்ப்பிக்கப்பட்டேன். என் ஜனங்களே, அவர் நமக்காக செய்ததை நாம் அறிந்திருந்தோமானால் நமக்குள் அவர் இருப்பார். இதை கவனியுங்கள். நாம் பாவம் செய்கிறோம், ஆனால் நாம் பாவி என்று அடையாளம் காண நம்புவதில்லை. இதன் மேல் எனக்கு அநேகர் அநேக சிக்கல்களை உண்டாக்கினார்கள். ஆனால் நான் வெளியேறி மீண்டும் சொல்லி சம்மதிக்க வைக்கப்பட்டேன்.
நீங்கள் யார், என்ன செய்கிறீர்கள் என்பதில் வேறுபாடு இருக்கிறது. என் குழந்தைகள் என் குழந்தைகள் தான். ஆனால் அவர்கள் செய்யும் அனைத்தையும் நான் விரும்புவதில்லை. ஆனாலும் அவர்கள் இன்னும் என் குழந்தைகள் தான். உண்மை என்னவென்றால் இது உங்கள் வேலையில்லை. ஏனென்றால் வெளிப்படையாக அவர்கள் செய்கிறது உங்களுக்கு பிடிக்காது. என்னிடம் வந்து சொல்வதை நான் விரும்புவது கிடையாது. என் குழந்தைகளை நான் பார்த்துக் கொள்வேன். சரியா? <laughs> கவனியுங்கள். அதாவது மனிதர்களாக அந்த அணுகுமுறையை நாம் கொண்டிருந்தால் சாத்தான் சகோதரர்களுக்குள் நம்மை குற்றம் சாட்டும் போதும் தேவனுக்கு முன்பு குற்றம் சாட்டும் போதும் என்ன அணுகுமுறையில் தேவனை நினைப்பீர்கள்? நீங்கள் தவறு செய்ததை சாத்தான் வந்து நினைவுபடுத்தும் போதும் பின்னர் குற்ற உணர்வோடு உங்களை கீழே தள்ள முயற்சிக்கும் போதும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அப்போது நீங்கள், இது உன்னுடைய வேலை இல்லை, ஏனென்றால் நான் உனக்கு சொந்தம் அல்ல, நான் உன்னுடைய எல்லா வாழ்க்கைக்கும் மரித்து மற்றொருவருக்கு சொந்தமாகி உள்ளேன் என்று சொல்ல வேண்டும். நான் தேவனுக்கு சொந்தம். நான் அவரின் பிரச்சனை. அவர் என்மேல் நினைவாயிருந்து என்னை காக்கிறவராய் இருக்கிறார். இதை எப்படி செய்வதென்று கற்றுக்கொள்ளும் வரை <laughs> இன்று இங்கிருந்து போவதற்குள் ஒருவராக சந்தோஷமாக போகப் போகிறீர்கள். ஒன்று சொல்லவா, நான் பல ஆண்டுகளாக பல பல ஆண்டுகளாக போராடினேன். அநேக ஆண்டுகளாக இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள முயற்சிக்கிறதை கற்றுக்கொள்ள படித்தேன். இதில் வெளிப்பாடு பெற்று தாகத்தோடு செய்ய முடியும் என்றால் நான் திறமையாக செய்து முடிப்பேன். இது பெற்றுக்கொள்ள கஷ்டமான விஷயம். ஏனென்றால் சாத்தான் இப்படியாக சொல்ல முயற்சிப்பான், நீங்கள் குழந்தையாக இருக்கிறீர்கள், அதில் ஒன்றும் நல்லது இல்லை என்று. நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் விரும்பியபடி சுற்றித் திரிந்து பின்னர் மன்னிப்பு கேட்டுவிட்டால் எல்லாம் முடிந்துவிடும் என்று நினைக்கிறீர்களா? தேவன் நம் இதயத்தில் வாழ்கிறவராய் காண்கிறவராய் இருக்கிறார் என்று உணர வேண்டும். நீங்கள் முட்டாளாக இருந்தால் பாவத்திற்கு மன்னிப்பு கேட்க தயங்க பார்ப்பீர்கள். பிறகு இன்று உங்களுக்கு உதவ முடியாது. அங்கு உங்களுக்கு உதவ ஒன்றும் இல்லை. நீங்கள் தீவிரமாக இருந்தால், தேவனை உண்மையாக நேசித்தால், இயேசு மட்டுமே உங்களை நம்பிக்கையாக இருந்து உண்மையில் தேவனை பிரியப்படுத்த வாழ்வீர்கள். நீங்கள் செய்வதை வைத்து இன்று இங்கு இருக்க மாட்டீர்கள். ஒரு துல்லியமற்ற வாழ்க்கை வாழ்வதை தவிர்க்க ஜனங்கள் ஒரு வெள்ளிக்கிழமை காலை இந்த மாதிரி கூட்டத்திற்கு போய் விடுமுறை எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள். அதை நீங்கள் செய்வதில்லை. இப்போது அங்கு ஒருவேளை தற்செயலாக இந்த நிகழ்ச்சியை போட்டு பார்க்க முயற்சித்து சேனல்களை திருப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். அப்போது நான் பைத்தியமாக நீங்கள் கேட்கும்படி எதையாவது நான் பேசினால் அதை கேட்க நேரிடலாம். ஆனால் நீங்கள் எங்கிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் உங்களிடம் சொல்லலாம், தேவனை நீங்கள் நேசித்தால், கிறிஸ்துவை உங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொண்டால், உண்மையில் தேவன் நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்த வாழ்வு வாழ விரும்பினால் பின்னர் ஒருபோதும் இப்படி செய்ய மாட்டீர்கள். அதாவது குற்ற உணர்வோடு எப்போதும் தவறு செய்துவிட்டேன் என்று எல்லாவற்றின் மேலும் கண்டனம் செய்து கீழே தள்ளிவிட மாட்டீர்கள். கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்தின் மூலம் மன்னிக்க முடியாத எந்த ஒரு தவறையும் நாம் செய்து விடுவதில்லை. எதுவும் இல்லை.
இந்த இடத்தில் இன்று இங்கிருக்கும் ஜனங்களும் அங்கு இன்னும் அநேகமாக தொலைக்காட்சி மூலம் பார்த்துக் கொண்டிருப்பவர்களும் உங்கள் பிள்ளைகள் தடமாறினதை குறித்து மிக குற்ற உணர்வோடு இருப்பதை என்னால் காண முடிகிறது. அது உங்கள் தவறுதான் என்று நிச்சயித்துக் கொள்ளுங்கள். நான் ஒன்று சொல்லட்டுமா? நீங்கள் எல்லாவற்றையும் சரியாக செய்யவில்லை என்றாலும் சில தவறுகளை செய்திருக்கிறீர்கள். பெற்றோராக சில நல்ல விஷயங்களை செய்திருக்க முடியும். ஏன் தெரியுமா? அவர்கள் விரும்பினால் உங்கள் குழந்தைகளை மீட்டுக் கொள்ள முடியும். என் பெற்றோர் என்னை சரியாக நடத்தவில்லை. என் குழந்தை பருவத்தில் எனக்கு ஒரு பயங்கர கனவு இருந்தது. ஆனால் நான் வளர்ந்து தேவன் என்னை தெரிந்து கொண்ட பிறகு என் வாழ்வில் அனைத்தையும் உயிர்ப்பித்தார். என் பிரச்சனைகளுக்கு ஈடாக இரட்டத்தனியான ஆசீர்வாதம் தந்தார். என் மகன்களில் ஒருவன், என் பிள்ளைகள் இளம் வயதில் இருந்தபோது நான் ஒரு கனவில் இருந்தேன். இப்போது தெரிந்தது, அப்போது தெரியாது. நான் ஒன்றாக இருப்பதற்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். ஆத்திரத்தோடு நொந்து அதிகம் கத்துவேன். அதாவது நான் அடிக்க மாட்டேன், தவறாக நடத்த மாட்டேன். ஆனால் இதுபோல இருந்தேன். என்னுடைய என் மூத்த மகன் ஒரு நாள் என் மேல் குற்ற சுமையை சுமத்த முயற்சித்தான். அவன் வழியில் அவனை திருத்த செயல்பட்டேன். அவன் சொன்னான், நீங்க நடத்துகிற வழியில நடத்தியிருந்தால் நான் இப்படி என் வழியில் நடந்திருக்க மாட்டேன். ஆ ஓ சகோதரா, அந்த நாட்களில் கஷ்டமாக உணர்ந்தேன். பிறகு தேவன் என் இருதயத்தில் பேசி சொன்னார், உனக்கு கிடைத்த அதே வாய்ப்புகள் அவனுக்கு கிடைத்தது என்று சொல். ஒருவேளை நீ நூறு சதவீதம் சரியாக எல்லாம் செய்யாதிருக்கலாம், ஆனால் உன்னை போல் தெய்வ வார்த்தையின் மூலம் அவனையும் மீட்க முடியும் என்றார். உண்மையில் தொடக்கத்தில் எனக்கு இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கூட அவனுக்கு இல்லை. அடுத்து என்ன தெரியுமா? இப்போது எனக்கு இதை தெரிய விரும்புகிறேன். நான் அதை தெரிந்து கொள்ள விரும்ப எனக்கு இப்போது என்ன தெரியும்? நான் செய்ததை விட மேலும் சிறப்பாக செய்ய விரும்பியிருக்க வேண்டும். ஏனென்று தெரியுமா? என் எல்லா பிள்ளைகளும் தேவனை ஏற்றுக்கொண்டார்கள், தேவனை நேசிக்கிறார்கள். நாங்கள் இணைந்து நன்மைகள் செய்கிறோம். எல்லோரும் ஒன்றாக சேர இதுவே நேரம். என் மகன்கள் எந்நேரமும் என்னை கிண்டல் செய்வார்கள். இளையவன் எப்போதும் எனக்கு இது செய்ய பிடிக்காது என்று சொல்வான். அதை அப்புறம் செய்கிறேன் என்றும் சொல்வான். இது எனக்கு பிடித்ததால் தான் செய்தேன் என்றும் என்னிடம் சொல்வான். நீ என்னை பார்த்து தான் தெரிந்து கொண்டாய் என்று சொல்வேன். என் மூத்த மகன் எப்போதும் என்னிடம், என் சிறு வயதில் என்னை சரியாக நடத்தியிருந்தால் இன்று இதுபோல் பிரச்சனைகள் எனக்கு வந்திருக்காது என்று கேலி பண்ணிக்கொண்டே இருப்பான். இப்போது நாம் ஒரு பெரிய நகைச்சுவைக்கு திரும்புவோம். ஆனால் நீங்கள் ஒருவேளை சரியான பெற்றோராக இல்லாததால் நான் மாற்ற முயற்சிக்கிறேன். ஆனால் நீங்கள் தவறாக நடத்தப்பட்டிருந்தால் என்னால் உத்தரவாதம் தர முடியும். கொஞ்சம் வேறு யாரிடமாவது இப்படி நடந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு தலைமுறையும் கிறிஸ்துவை சேவிக்க தெரிந்து கொள்கிறார்கள். அடுத்த தலைமுறைக்கு அது கடந்து போகக்கூடும்.
நம் நம்பிக்கையை அவரில் வைக்கும்போது தேவனால் தீர்க்க முடியாத தவறு ஒன்றையும் நாம் செய்துவிட மாட்டோம். இது ஒரு சிறிய தவறு என்று நான் சொல்ல முடியும். தேவன் மன்னிக்க முடியாத எந்த தவறும் நாம் செய்துவிட போவது இல்லை. அவர் இன்று உங்களை பிடித்துக் கொள்ள விரும்புகிறார். இது ஒன்றும் தாமதமாகவில்லை. நீங்கள் எந்த ஒரு பெரிய தவறும் செய்துவிடவில்லை. தேவன் மன்னிக்க விரும்பாத எந்த பெரிய தவறையும் நீங்கள் செய்துவிடவில்லை. அவரில் நீங்கள் விசுவாசம் வையுங்கள்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.